அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உங்களுடைய வாழ்வில் ஏழு ஜென்ம பாவம் போக்கும் ரத சப்தமி நாளா இன்றைய நாள் இருக்குதுங்க. இன்றைய நாள்ல நீங்கள் இதை செய்தால் கோடிய கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த ரத சப்தமி அப்படின்னா என்ன? இதுக்கு ஒரு புராண கதையே இருக்கு. இந்த கதை என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். ரத சப்தமி மகாபாரத போரில் அர்ஜுனனுடைய பானங்களால் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற செவ்வரத்தை பெற்ற தனக்கு இந்நேரமாகியும் மரண தேவதை தன்னை ஆலிங்கனம் செய்யவில்லையே ஏன் என்ற தன்னுடைய சந்தேகத்தை வியாச பகவானிடம் வினவிய போது, அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவமல்ல, அந்த அக்கிரமங்களை கண்டு வாழாவிருப்பதும் மகத்தான பாவம்தான். எடுத்துக்காட்டா ஒருவர் பசுமாட்டை அடித்து துன்புறுத்தியதை கண்டும் காணாமலும் இருந்தாலும் அது பாவம்தான். துரியோதனுடைய சபையில் பாஞ்சாலியினுடைய துகில் களையப்பட்ட போது அந்த அநீதியை தடுக்க சக்தி இருந்தும் மௌனம் சாதித்தான். அதனால்தான் இந்த பாவத்தை அனுபவிக்கின்றீர்கள் என்கின்ற இதற்கான பிராயச்சித்தம் என்ன என பீஷ்மருடைய கேள்விக்கு விடையளித்த வியாச பகவான் தான் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை கொண்டு இதற்கு அர்க்கப்பத்திரம் என்ற பெயர். அர்க்கம் என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டளித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது. இந்த இலைகளை கொண்டு உடன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன். அவ்விடங்களினால் செய்யப்பட்ட பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும். பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் என கூறி பீஷ்மருடைய உடலில் எருக்கம் இலைகளை வைத்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பனி போல மறைந்தது. நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்நானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள், தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சதையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்நானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும். மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் மடங்காக பெருகி சந்ததியினருடைய தலை தோங்க செய்துவிடும். இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கி பெருகி ஆலமரம் போல் ஆலம் விழுது போல் விரிவடையும். யோக பிராச்சத்திற்கு மிகவும் உகந்த நாள். தனிநபர் ஜாதகத்தில் ஆத்மகாரகரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத்திரக்காரகரான சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக மாற்ற செய்திடும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் இன்று.
ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷாகும். ஜாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம், செல்வாக்கு, சுய கௌரவம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சரீர சுகம், கண்களில் காந்தமென கவரும் ஒளி, தேஜஸை அருளுபவரும் ராம ராவணன யுத்தத்தில் சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை துதித்ததினாலேயே ராவணனை சுலபமாக வென்றார். காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு. அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத எச்ச பிரசனத்தில் பஞ்ச பாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை தொடுத்தான். அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பிப்பதாகவும் கூற அந்த கேள்விகளுக்குள் முதன் முதன்மையானதாகிய தன்னந்தனியாக சகல திக்குகளிலும் சஞ்சரிப்பவர் யார், ஒரே இடத்தில் வியாபித்து நிலை பெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் இன்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலை பெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர். அத்துணை பெருமை வாய்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார். எல்லா பாவங்களையும் அழித்திடும் அழித்திடுபவராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம். மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி செந்தாமரை செவ்வரளி கொண்டு பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய பகவானுடைய சுப பார்வையும் வீரியமும் அதிகரிக்கும், தோஷங்கள் விலகும். மேலும் இன்று கார்த்திகை விரதமும் கூட. இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள், நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம், சுகபோக வாழ்க்கை, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, புத்திரபாக்கியம், பித்ருக்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும். உங்களுடைய முன் ஜென்மத்திலோ அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த, அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி அவர்களுடைய வாழ்விலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். மட்டுமில்லாமல் உங்களுடைய பாவங்கள் நீங்கி புனிதுவ புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகி விடுவீர்கள். தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். இவ்வளவு மேன்மை நிறைந்த இந்த ரத சப்தமியான இன்றைய நாள்ல மேசராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு பாகிஸ்தானத்தில் இருந்து பத்தாம் இடத்திற்கு வந்து சூரியனிடம் இணைந்து கொள்கிறாரு ராசிநாதனான செவ்வாய். ராசிநாதன் நல்ல நிலையில இருப்பதாலும் சனியும் நல்ல நிலையில இருப்பதாலும் தொழில் உத்தியோகம் நன்றாக இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட இருக்கு. அதனால புதிய தொழில் தொடங்குவது அல்லது சுப முயற்சிகளை மேற்கொள்வதில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல சுக்கிரன் நல்ல பலத்தோடு சஞ்சரிப்பதால பணப்பிரச்சனை என்பது ஏற்படாது. ஏற்கனவே உங்களுக்கு பணப்பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பணப்பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பதால நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி தர இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படலாம். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தால் எண்ணற்ற நன்மைகளே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சியை தருங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு பணி நிரந்தரமாக இருக்கு. தந்தை வழி காரியங்கள் அனுகூலமாக நடைபெற இருக்குதுங்க. கலைத்துறை அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. அதாவது இவ்வளவு நாட்களாக வாய்ப்புகளை தேடி அலைந்த காலம் போய் இன்றைய நாள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. ஜென்மத்தில் குரு என்பதால அலைச்சல், உழைப்பு, வெளியூர் பயணங்கள் சற்று இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் அதற்கான ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசி பிரகாரம் ராகு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான மீன ராசியில் சஞ்சரிப்பதால எதிர்பாராத ஒரு சில செலவுகள் உண்டுங்க. இந்த சுப இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இனிய நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் நீங்கி எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு வந்த நிலையில அவையும் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கலாம். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரத சப்தமியான இன்றைய நாள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.